உலகினையே இயங்க வைக்கும் அன்பினால் ஆன நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் ஒன்றை நாம் இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். இந்த புதிய Ramayana காவிய தொடரில் இருந்து கடந்த பகுதிகளில் இருநூற்றி இருபத்தி ஒன்பதாவது பாடல் வரை நாம் வழங்கியுள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியிலே இருநூற்றி முப்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம், மிதிலை பருவம், பரசுராமன் காலம். வனமானது துன்ப வலியை அலறலாக வெளியிட்டதை கண்ட வனத்தின் உயிர்கள் தாமும் துன்ப வலியை அடைந்து அதை அலறலாக வெளியிட்டதை வனம் வழியே பயணம் செய்த தயரதன் முதலானோர் பார்த்தனர். பாடல் எண் இருநூற்றி முப்பது. வியக்க வைக்கும் வலிமை கொண்டும் வீரியத்தின் வளமை கொண்டும் உயர்வுதரா கொடுஞ்சினம் சேர் உளம் இடர் செய் களமும் என்றே துயரத்தின் வலியில் உளம் துடித்துயிர் செய் அலறல் என்றே இயற்கை வனம் அலற உயிர் எல்லாம் நொந்து அலறினவே. இதுவே அந்த இருநூற்றி முப்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். வியக்க வைக்கும் வலிமை கொண்டும் வீரியத்தின் வளமை கொண்டும் என்ற முதல் வரிக்கான விளக்கம், ஆச்சரியப்படும் வகையில் அளவில்லாத பெரும் பலமே கொண்டிருக்கும் ஒருவர் தாம் கொண்ட வீரியம் என்னும் வலிமையின் அளவு மிகவும் செழிப்படைந்து அதனால் அவர் மிகவும் சிறப்பு அடைந்திருந்தும் கூட உயர்வுதரா கொடுஞ்சினம் சேர் உளம் இடர் செய் களமும் என்று அவருக்கு தன்னடக்கம் இல்லாதிருந்தால் அதன் காரணத்தால் தனக்கு உயர்வு தராத கொடுஞ்சினம் என்னும் அளவில்லாத கோபத்தையும் சேர்த்து நிறைத்து வைத்திருக்கும் நிலையில் அவரது உள்ளமானது இடர் என்னும் துன்பமே கொண்டிருக்கும் போர்க்களம் போல செயல்படும் காரணத்தால் அத்தகையோருடன் தொடர்பில் இருக்கும் உயிர்கள் யாவுமே துன்பம் தரும் போர்க்களத்தினுள் சிக்கி தாமும் அளவில்லாத துன்பத்தினை அடைவது போல துயரத்தின் வலியில் உளம் துடித்துயிர் செய் அலறல் என்றே அந்த வனத்தில் வாழும் உயிர்களும் தாம் கொண்ட துன்பத்தை அலறலாக வெளியிட்டன என்று கருதுவது போல் அந்த இயற்கையான வனமும் கூட துன்பம் தாங்காமல் தனது அலறலை வெளிப்படுத்தியது. இயற்கை வனம் அலற உயிர் எல்லாம் நொந்து அலறினவே.
அந்த வனமே அவ்வாறு அலறிய காரணத்தால் அந்த வனத்தின் துன்ப அலறலை கண்டும் கேட்டும் நின்ற அந்த வனத்தில் இருந்த எல்லா உயிர்களுமே உடனே தமது துன்பம் தாங்காமல் அலறின என்று அவ்வன வழியே பயணித்த தயரதன் முதலானோர் தம் கண்ணால் பார்த்து திகைத்து போய் நின்றனர். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி முப்பத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.